கேரளாவின் கண்ணூர் அருகே தனியார் தோட்டத்தில் உள்ள கம்பி வேலியில் சிக்கிய புலியை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், புலியை பிடிக்கும் பணி தற்பொழுது எந்த அளவில் நடைபெற்று வருகின்றது? அது மட்டுமல்லாமல் அந்த புலியால் அந்த பகுதி மக்களுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டதா? வனத்துறையினர் மேற்கொண்டு வரும் நடவடிக்கை என்ன சொல்லுங்க.
மோகன், கேரளாவை பொறுத்த அளவில் வனத்திலிருந்து தொடர்ச்சியாக வனவிலங்குகள் வெளியேறி வருவதால் மக்கள் மிகப்பெரிய ஒரு பீதியில் உறைந்திருக்கின்றனர். ஏற்கனவே வயநாட்டை பொறுத்த அளவில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மனந்தவாடி பகுதியில் கர்நாடகாவிலிருந்து வெளியேறிய அந்த மக்னா என்ற காட்டு யானை கூலி தொழிலாளியான அஜீஸ் என்பவரை மிதித்து கொன்றது. இதனைத் தொடர்ந்து அந்த யானையை பிடிக்கும் பணி என்பது வயநாட்டில் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நான்காவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மயக்க ஊசி செலுத்தி பிடித்து அதை மீண்டும் கர்நாடக வனப்பகுதிக்கு கொண்டு செல்ல வனத்துறையினர் தீவிரமாக ஒரு முயற்சி என்பது மேற்கொண்டு வரும் இந்த நிலையில் கண்ணூர் பகுதியிலும் தற்பொழுது ஒரு புலி என்பது அங்கிருக்கும் ஒரு தோட்டத்தின் கம்பி வேலியில் சிக்கியிருக்கும் ஒரு காட்சி என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக கண்ணி கண்ணூர் அருகே கொட்டியூர் பகுதியில் இருக்கும் தனியார் சொந்தமான ஒரு தோட்டத்தில் இருக்கும் அந்த கம்பி வேலியில் தான் இந்த புலி என்பது சிக்கியிருக்கிறது. இன்று காலை அந்த பகுதி வழியாக பால் வடிக்கும் தொழிலா தொழிலுக்கு சென்ற தொழிலாளர்கள் அந்த புலியை பார்த்து வனத்துறைக்கும் அதே போன்று தகவல் என்பதை அளித்திருக்கின்றனர். வனத்துறையினர் அங்கு வந்து பார்க்கும் பொழுது அந்த கம்பி வேலியில் சிக்கி காயத்துடன் அந்த புலி அந்த பகுதியிலிருந்து வெளியேற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். தொடர்ச்சியாக வனத்துறையினர் அந்த பகுதி முழுவதும் பொதுமக்கள் அந்த பகுதி வழியாக செல்ல என்பது முதல் கட்டமாக தடை விதித்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் வலை என்பது விரிக்கப்பட்டு அதுக்கு தற்பொழுது மயக்க ஊசி என்பது செலுத்தப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அது முழுவதுமாக மயங்கிய நிலையில் அந்த புலியை அங்கிருந்து பிடித்து கூண்டில் அடைத்து அது மாற்றி பகுதிக்கு கொண்டு செல்ல ஒரு முயற்சி என்பது வனத்துறையினர் எடுத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக கேரளாவை பொறுத்த அளவில் யானைகளும் சரிதான், அதே போன்று புலி, கரடி போன்ற விலங்குகள் நாளுக்கு நாள் ஊருக்குள் வந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வயநாட்டை பொறுத்த அளவில் காங்கிரஸ் கட்சியினரும் சரிதான், அதே போன்று பொதுமக்களும் நேரடியாக இதே போன்று கேரளாவில் வனவிலங்குகள் வனத்திலிருந்து வெளியேறுவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இதே போன்று மாநிலத்தின் பல பகுதிகளில் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இதனை கட்டுப்படுத்த ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசுக்கு தொடர்ச்சியான ஒரு கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கின்றனர். அதே வேளையில் தொடர்ச்சியாக இந்த ஒரு ஒரு வாரத்தில் மட்டும் பல பகுதிகளில் இந்த விலங்குகள் என்பது வெளியேறி வருவதால் மக்கள் ஒரு பீதியில் உறைந்திருக்கும் ஒரு நிகழ்வு என்பது பல பகுதிகளில் காண முடிகிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.
ജനങ്ങൾ സുരക്ഷിത സ്ഥലങ്ങളിലേക്ക്.